இது என்னதுப்பா? என்னது இது? எங்க இருந்து பறிச்சீங்க? அதுல இருந்து நம்ம நேத்து என்ன பறிச்சோம்?
வாழைப்பூ.
இது எப்படி இருக்கு பாத்தீங்களா? அழகா மூடி இருக்கா? கூர்மையா இருக்கு. இது அக்கா பாருங்க, அழகா ஒவ்வொரு தோலா உரிச்சு எடுக்கிறாங்க. அது எப்படி இருக்கு? உள்ள இருந்து உரிச்சு வரும்போது எப்படி இருக்கு? அதுக்குள்ள என்ன இருக்கு? இதுதான் இதுதான் பூ. இந்த உள்ள இருக்கு பாருங்க. பூவுக்குள் பூ வைத்து
பூவுக்குள் பூ வைத்து
போர்த்திய பூ
போர்த்திய பூ
என்ன பூ
என்ன பூ?
சொல்லுங்க? வாழைப்பூ.
வாழைப்பூ.
சொல்லுங்க.
தன்னன்னாதீனம் தன்னன்னா தன்னன்னாதீனம் தன்னன்னா தன்னன்னாதீனம் தன்னன்னா தன்னன்னாதீனம் தன்னன்னா தன்னன்னாதீனம் தன்னன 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 தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னன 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 தன்னன.
எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, வெளியே எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். அந்த இதழ்ல இருந்து பிரிச்சு எடுத்துருங்க.
அக்கா நான்கு இருக்கு.
நான்கு
எந்திர பதினைந்து இருக்கு.
ஆ கொஞ்சம் லேட்டா வரேன்.
நான் எல்லாத்தையும் பிச்சிட்டேன். நான் எல்லாத்தையும் பிக்கியே இருக்குவேன்.
சவுண்டெல்லாம் வைக்கல ரஞ்சதியா?
அக்கா பண்ணிட்டு இப்படி கப்பை மாமன்
கட் பண்ணி மாம்பழம் கொடுப்பீங்களா?
கப்பை நான் மாமா கப்பை ஊழ.
ம்
ம்
அப்புறம் ஜூஸ் கூட போடுவேன். கண்ணா நானே
சரி, பண்ணவங்களாம் அப்படியே அப்புறம்.
சரி, இப்ப என்ன பண்றீங்க? பத்திரம் சரியா? கை வெட்டிடும், பண்ணக்கூடாது. ஏன்னா இது என்னது? கத்தி எப்படி இருக்கு? ஷார்ப்பா இருக்கு.
தன்னன்னாதீனம் தன்னன்னா தன்னன்னாதீனம் தன்னன்னா தன்னன்னாதீனம் தன்னன்னா தன்னன்னாதீனம் தன்னன்னா தன்னன்னாதீனம் தன்னன்னா.
சரிங்களா? கொடியை யார் வெட்டினீங்க? தண்ணியில தயிர் கொஞ்சோண்டு கலர் மாறுறதுக்காக நம்ம தண்ணியில தயிர் ஊத்திட்டு இதை அப்படியே போட்டு கொஞ்ச நேரம் என்ன பண்ண போறோம்? என்ன வைக்க போறோம்? ஊற வச்சுட்டோம்னா தண்ணியில என்ன ஆகும்? அந்த மோரோடு சேர்ந்து அந்த வாழைப்பூ எப்படி இருக்கும்? அழ அப்படி இருக்குமா? உப்பு என்ன சுவையில இருக்கும்? கரிப்பா இருக்கும். இந்த வாழைப்பூ என்ன சுவையில இருக்கும்? இப்ப இதை என்ன போட போறோம்? உப்பு. இப்ப இந்த உப்பு தண்ணியிலையும் மோர் தண்ணியிலையும் என்ன ஆகுது? ரெண்டும் சேர்ந்து நல்லா ஊறட்டும், சரியா? இந்த கருப்பெல்லாம் அழகா வெள்ளையா ஆயிரும் பாருங்க. வேர்க்கடலை எங்க இருந்து கிடைச்சிருக்கு? மண்ணுக்கு அடியில காய்க்கும். எங்க காய்க்கும்? மண்ணுக்கு அடியில இருந்துதான் கிடைக்கும். தோலை இப்படி நம்ம பொறுமையா பண்ணுனா தோல் எல்லாம் வெளியே வரும், சரியா? இப்படி பண்றீங்களா? உடச்சக்கல்லையை போட்டு மிக்சியில போட்டு பொடிச்சிடலாமா?
தந்தன்னாதீனம் தந்தன்னா தன்னன்னாதீனம் தன்னன்னா தந்தன்னாதீனம் தந்தன்னா தந்தன்னாதீனம் தந்தன்னா தன்னன்னாதீனம் தன்னன்னா.
தூசி எல்லாம் அந்த பக்கமா போகுது. ம், இங்க பாருங்க, அரைச்சா என்னவாயிரும்? இப்ப முழுசா இருக்கிற கடலை ஆன் பண்ணலாமா? ஆன் பண்ணலாமா? இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவோம்? அஞ்சரை பெட்டி. ஜீரகம்,
மிளகு.
மிளகு சொல்லுங்க, மிளகு.
மிளகு.
பொடி பொடியா இது இருக்க, இது என்னது? கடுகு, வெந்தயம், ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கிட்டோமா? மிளகு எதுக்கு போடுறோம்? கொஞ்சமா காரம், அதுக்கு காரமா இருக்கிறதுக்காக கொஞ்சமா மிளகு சேர்த்துக்கலாமா? இதுக்கு பேர் என்னது? கருவேப்பிலை. எதுக்கு நல்லது பாப்பா? சாப்பிடுவீங்களா? எதுக்கு? முடி வளருமா? ஓரி பாருங்க, ஓரிக்கு நல்லா முடி வளர்ந்துருக்கு. ஆதிரா உங்க கையில இருக்கிறதே பிச்சு போடுங்க. ம், தூளாயிடுச்சு பாருங்க. மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் வந்துச்சா? என்ன வாசனை வருது? யாராவது கண்டுபிடிச்சு சொல்லுங்க பாப்போம். ஜீரக வாசனை வந்துச்சா? மிளகு வாசனையும் வந்துச்சா? வருது வருது வருது. ஆ, போதும் போதும். அடுத்த இப்ப ரக்ஷிதா ரோகி, அடுத்த ரோகி. எண்ணெய் நெய் போட்டிருக்கோம். அப்புறம் வேர்க்கடலை பொடிச்சு போட்டோமா? இது என்ன செய்து வச்சிருக்கோம்? ஆ, அப்புறம் என்ன பூ? என்ன பூ போட்டோம்? லைட்டா மஞ்சள் நிறத்துல இருக்கா?
அது ஏன்னா நம்ம அந்த தண்ணியில என்னெல்லாம் உப்பெல்லாம் போட்டிருக்கோமா, உப்புல நல்லா ஊறிச்சு. இப்போ என்ன பண்ணுங்க, நீங்க தான் என்ன பண்ண போறீங்க, தண்ணியை மட்டும் இப்படி நல்லா டைட்டா அப்படி கொழுக்கட்டை பிடிச்ச மாதிரி பிடிச்சி புழிஞ்சிட்டீங்கன்னா என்ன வந்துருச்சு, தண்ணி கீழே வந்துச்சு, வாழைப்பூலாம் நம்ம கையில வந்துச்சா?
தண்ணி
பண்றீங்களா ஒவ்வொருத்தங்களும்? இப்போ அதை எடுத்து அப்படியே பொறுமையா இதுல போடணும். இல்லை
தன்னன்னாதீனம் தந்தன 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 தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம்.
மாவெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன தேவை?
அக்கா, நான் அந்த குழந்தை
அப்படியா? எண்ணெய் வேணும் தானே? எண்ணெய் வச்சு முதல்ல அடுப்பு வடை சுடணும்னா என்ன தேவை இருக்கு நமக்கு? மாவு தேவை. அடுப்பு வேணுமா வேண்டாவா? வடை மாவெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம வடை மாவு தான் இதுக்குள்ள போட்டிருக்கோம். என்ன போட்டோம்? உடச்ச எல்லாம் போட்டாச்சு. இப்போ பாட்டி வந்து பாப்பா காலை ஒழுங்கா வச்சுக்கோ. அடுப்பு வேணுமா வேண்டாவா?
அடுப்பு இல்லாத எப்படிம்மா வடை சுடுவீங்க? எண்ணெய் இல்லாம, நெருப்பு இல்லாம, எண்ணெய் இல்லாம எப்படி வடை சுடுவீங்க?
பாப்பா காலை தாத்துக்கிட்டு இருக்காரு. நெருப்பு இல்லாம, நெருப்புன்னா என்னது? சூடு வேணும். அப்புறம் எண்ணெய் வேணும். வடையில வடையை பொரிச்சு எடுக்கிறதுக்கு என்ன வேணும்? ஆமா, இன்னைக்கு நம்ம வடை எப்படி இருக்குன்னு
எப்படி இருக்குதுன்னு பார்த்தலாம்.
தன்னன்னாதீனம் தந்தன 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 தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தந்தன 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 தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம்.
உப்பு கொஞ்சமா போட்டுட்டு எல்லாத்தையும் என்ன பண்றோம், பிசைஞ்சு என்ன பண்றோம், கீழே இருக்க மாவு மேலையும் மேலே இருக்கிற வாழைப்பூ அடியிலையும் இப்படி போகுதா? இது என்னதுன்னு கேட்டேன். எலுமிச்சை, லெமன். அதை என்ன பண்ண போறோம் இப்போ? அக்கா கலந்துட்டு தரேன், நீங்க உருட்டி தாங்க. இது அழகா சாக்கு பாருங்க, இப்படி உருட்டிக்கிட்டு இப்படி ரெண்டு கையை வச்சு இப்படியே வச்சு,
அமுத்தனா.
ஆமா, இப்படி இப்படி அமுக்கி அழுத்தி வச்சா இது என்ன என்ன வந்துச்சு?
அழுத்தணும், அழுத்தணும்.
இது எது மாதிரி இருக்கு? வடை மாதிரி இருக்கா? சாப்பிட்டு பார்த்துட்டு தான் நம்ம சொல்லணும். ஒரு வடை அக்கா செய்துட்டேன். இதே மாதிரி நீங்க என்ன ஊத்திட்டு
இருக்கு.
அடுப்பு வச்சு செய்யறோமா, அடுப்பு இல்லாம செய்யறோமா? எண்ணெய் ஊத்தணுமா? எண்ணெயும் ஊத்தாம அழகா சமைச்சு சாப்பிடுவீங்களா? என்ன சாப்பிடுறீங்க?
வாழைப்பூ வடை.
வாழைப்பூ வடை.